அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நமக்கு தினந்தோறும் தண்ணீர் குடிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா? அந்த தண்ணீரையே நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நீங்கள் நம்பலைன்னாலும் அதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட மெத்தடில் நம்ம தண்ணீரை குடிப்பதன் மூலமாக கண்டிப்பாக நமக்கு பண வரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். அது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதை செஞ்சு பார்த்து கிடைக்கிற அனுபவம் மூலமாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் இப்படி பண்ணால் நடக்குமா, அப்படி பண்ணால் நடக்குமான்ட்டு நீங்கள் கேள்விகளாக தான் கேட்டுட்ருப்பீங்க. அந்த மெத்தடு என்னங்கிற லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து செய்யுங்க. அதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம், காலம், நாள் எதுவுமே பார்க்க தேவையில்லை. அப்படிங்கிறதுனால செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வரக்கூடிய பலனை பார்த்து நீங்களே எனக்கு பணவரவு உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவீங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தேதி ஏப்ரல் மாதம் நான்கு. அதாவது இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா நான்காவது மாதம், தேதியும் பார்த்தீங்கன்னா நான்கு. மேலும் பங்குனி மாதத்தில் நாளைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு அப்படின்னு கிடைக்குது. நாளைக்கு நாலு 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 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. அதாவது ஒரே எண் திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு முறையோ மூன்று முறையோ வரும்போது அதற்கான சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சோம்னாலும் அதில் அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்பட்டு வருது. அதிலும் ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாலு அப்படிங்கிற நம்பருக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசைகள்னு பார்க்கும்போது நான்கு, படைகள்னு பார்க்கும்போது நான்கு, காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு, வேதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு, படைகள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு. இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் அப்படிங்கிறத தான் குறிக்குது. மேலும் நம்ம வாழ்க்கையில் யாருக்கிட்டேயும் ஏமாறக்கூடாது, எந்த விஷயத்துலையும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நாலு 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 அப்படிங்கிற நம்பரை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். அப்படிங்கும் போதும் நம்மளுக்கு ஏமாற்றம் அப்படின்னு ஒன்று வரவே வராது, யார்கிட்டையும் நம்ம ஏமாறவே மாட்டோம். இது போல் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சிறப்பான தேதி மற்றும் நேரங்களில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறது குறித்து தொடர்ந்து மாதம் மாதம் வீடியோக்கள் வந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். அதன்படி பார்க்கும்போது இந்த முறை நான்கு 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 அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் நிறைவேறாத சில ஆசைகள்னு இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகளை நான்கு நாட்களுக்குள்ளேயே நிறைவேறதுக்கான ஒரு முறை தான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது செய்வதற்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்துலேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு பண கஷ்டம் இருந்ததுன்னா பணம் சேரணும்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம், வேலை கிடைக்கணும்னு நினச்சிக்கலாம், திருமணம் ஆகணும்னு நினச்சிக்கலாம், வீடு கட்டணும்னு நினைக்கலாம், வாகனம் வாங்கணும்னு நினைக்கலாம். இது போல் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இன்டென்ஷன் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்களை ஒரே நேரத்தில் கேட்கறத காட்டிலும் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேட்கும்போது இந்த பிரபஞ்சமானது சீக்கிரமாகவே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நாலு நாலு நாலுங்கிற போர்ட்டல் நாளைக்கு முழுவதுமே இருக்குது. அதாவது இன்று இரவு பன்னிரெண்டு மணியிலிருந்து நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த நாள் முழுமையுமே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெஸ்ட்டான டைம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நான்கு மணி நான்கு நிமிடங்களுக்கு, நான்கு மணி நாற்பது நிமிடங்களுக்கு, நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்களுக்கு இது மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே போலவே மதியம், அதாவது சாயந்தரம் வரும் இல்லையா, அந்த நேரத்துலையும் நான்கு மணி நான்கு நிமிடங்கள், நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு ஆறு பெஸ்ட்டான டைம் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இந்த ஆறில் எந்த நேரத்தை வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா நாளைக்கு முழுமையும், அதாவது அந்த அந்த இருபத்தி நாலு மணி நேரமுமே இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாவே மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உகந்த கிழமை. மேலும் பணத்தை வாரி வழங்கக்கூடிய குபேரருக்கு உகந்த கிழமை. இந்த வியாழக்கிழமை நாளில் நமக்கான ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நமக்கு கை கொடுக்கும். இதுக்கு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் இன்னைக்கு இரவு தூங்கும் போதே கூட நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதும் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னா நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்ததுமே கூட நீங்கள் இதை செய்வதற்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, கண்டதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, எந்த ஒரு நெகட்டிவான எண்ணத்தையும் மனசில் வச்சுக்காதீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ரெண்டு கை இருக்கு இல்லையா, இடது கை வலது கை, உங்களுக்கு எந்த கையில் நான் சொல்வதற்கு வசதிப்படுதோ அந்த கையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து ரைட் ஹேண்டில் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்கிறவங்க லெஃப்ட் ஹேண்டில் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு தேவையானது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது.
ஏன் இந்த இடத்துல பச்சை நிறம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகக்கூடியதும் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம். இந்த பிரபஞ்சத்தோட ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒரு காரியத்தை பிரபஞ்சத்தின் மூலமாக நிறைவேற்றிக்கணும்னு நினச்சாலும் அதற்கும் பெஸ்ட்டான நிறம்னு பார்க்கும்போது இந்த க்ரீன் தான். அதன் பிறகு நான் சொல்கிற இந்த நம்பரை நீங்கள் உங்கள் ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கையில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். உங்களுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, ஆள்காட்டி விரல், இந்த ஆள்காட்டி விரலை வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கு கீழே உள்ள இந்த பகுதியை குரு மேடு அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் கிட்டின் திருவருள் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிரகங்கள்ல இந்த குரு பகவானுக்கு அவ்வளவு சிறப்பு வந்து உண்டு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கிழமையில இந்த போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கிறது நமக்கு தான் அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லுவேன். இப்போ இந்த இடத்துல நீங்க நாலு இடத்துல இந்த நாலு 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 அப்படிங்கிற நம்பரை வந்து நீங்க எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா குருமேட்டு பகுதின்னு சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து நீங்கள் நாலு நாலு நாலுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கும் மேலே வந்துட்டு, அதாவது நம்ம விரலில் பார்த்தீங்கன்னா பிரித்து காட்டியிருக்கோம் பார்ட் பார்ட்டாக, அந்த ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு நீங்கள் நாலு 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. மொத்தம் நான்கு முறை இந்த நாலு நாலு நாலுங்கிறத நீங்கள் எழுதணும். அதன் பிறகு இந்த நம்பரை ஆக்டிவேட் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை நம்ம அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் பர்ஃப்யூம், பட்டைப்பொடி, பச்சை கற்பூரம்னு எது வேணால் பயன்படுத்திக்கலாம். அல்லது இந்த மாதிரி பொடியெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது மஞ்சள் தூள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இருக்கும். மேலும் குரு பகவானுக்கு உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னாலும் மஞ்சளை சொல்லலாம் இல்லையா, அதனால் இந்த மஞ்சள் தூளை கூட நீங்கள் எழுதியிருக்கிறதுக்கு மேலே அப்படியே வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நான் முன்ன சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்கன்ட்டு. இப்போ வந்து அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கோங்க, எனக்கு வேலை கிடைத்து விட்டது, எனக்கு பணம் கிடைத்து விட்டது, எனக்கு திருமணம் நடந்து விட்டது, எனக்கு குழந்தை பேரு கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வாய் விட்டும் கூட சொல்லிக்கலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். இதை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்து நினைக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போது இன்னைக்கு பன்னெண்டு மணிலேருந்து நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எத்தனை முறை இதை உங்கள் கையில் எழுத முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் எழுதிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் ஒரே இன்டென்ஷனையே, அதாவது காலையில் எழுதும்போது எந்த விஷயத்தை நினச்சிங்களோ அதையவே வந்து நீங்கள் நாள் முழுவதும் வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கணும். எப்போவெல்லாம் இந்த நம்பர் பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் வந்து அந்த இன்டென்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். பாசிட்டிவாக நினைக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த எழுதுறது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஆறு டைம் சொன்னேன் இல்லையா, அந்த டைம்லேயும் நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா நாளைக்கு நாள் முழுவதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சீக்கிரமாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.